சபையோர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அண்டமும் அதிபாதாளம் அகிலமோடமரர் மற்றும் கண்டனால் யோனி தோற்றம் கனி கோணா உடலோ சங்கமோ தொண்டலு மனிதன் சுத்த துறை இருதயத்தேலன்றே பிண்டெங்கும் வெளியாகாத இறைவனை இறைஞ்சுவோமே. அதாவது ஆலயத்துக்கு போன உடனே எடுத்த உடனே நம்ம உள்ள போய் உட்கார்ந்துடுறோம் எல்லாம் செய்யறோன்றது கிடையாது. தோத்திரம் பண்ணணும், தரிசனம் பண்ணணும், தோத்திரம் பண்ணணும். எதுக்கு தோத்திரம் பண்ண சொல்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். முத போன உடனே நம்ம பழம் வாங்கிட்டு போறோம், படைக்கிறேன், எடுத்து கையில கொடுத்தாங்கன்னா வந்துடுவோம். தோத்திரம், ஒரு தோத்திரம் சொல்லு அப்படிங்கிறாங்க. அது ஏன் சொல்லணும்? இது தெரியணும். தெரியாம சொல்ற நிறைய அது ஒரு பழக்கமா வாடிக்கையா செஞ்சுக்கிட்டு இருக்க மொழி அது என்னன்றது தெரியாது. அது தெரியணும். அதாவது ஒரு கரடியை பிடிக்கணும். கரடியை பிடிக்கிறதுக்கு கண்ணாடியை காமிச்சு தான் பிடிப்பாங்க. கண்ணாடியை காமிச்சா கண்ணாடிக்குள்ள கரடி இருக்குன்னு அது வரும், அதை ஈஸியா பிடிச்சிடலாம். யானையை பிடிக்கிறதுக்கு குழியை தோண்டி வச்சு மறைச்சு வைப்பாங்க. அது குழிக்குள்ள விழுந்துட்டு யானையை பிடிச்சிருவாங்க. சிங்கத்தை பிடிக்கணும்னு சொன்னா வலையை விரிச்சிருவாங்க. வலை விரிச்சு வலைக்குள்ள வந்து மாட்டிக்கிறோம். பாம்பை பிடிக்கிறதுக்கு மகுடி ஊதணும். மகுடி ஊதி பாம்பை பிடிச்சிடலாம். காண்டாமிருகத்தை பிடிக்கிறது ரொம்ப சுலபம். ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கணும்னா அது அந்த மரத்தை குத்தி சாய்ச்சிட்டு தான் நம்மளை குத்துறதுக்கு வரும். அதுக்குள்ள அந்த காண்டாமிருகத்தை பிடிச்சிடலாம். அதே நேரத்துல ஒரு பெரியவங்களை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா தோத்திரம் பாடி தான் பிடிக்கணும். அது எப்படி தோத்திரம் பாடணும், எதுக்காகன்னு சொல்றேன். அதான் பெரியவரைன்னு சொல்லிட்டான். அது தெய்வம், நம்ம தெய்வத்தை எடுத்துக்கிற தெய்வம்னு சொல்றான். இந்த பாரிவள்ளல்னு ஒரு அரசன் தேர்ல போய்கிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது முல்லை கொடி ரோட்ல படர்ந்துருக்கு. அவர் தேர்ல போனவர் தேரை விட்டு இறங்கிட்டாரு கீழே. இறங்கி அந்த முல்லை கொடியை அவர் தேர்ல கொடுத்து அந்த தேர்ல அந்த கொடி படரும்படியா விட்டுட்டு அவர் நடந்து போயிட்டார்.
ஏன்னா அந்த முல்லை கொடிக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்து அவர் செஞ்சாரு அப்படிங்கிறத விட, இந்த கொடிகள் செடிகள் இதுக்கெல்லாம் என்ன செய்யும்னா, ஒரு மலையை நோக்கி படர்ந்து மேலே போயிடுச்சுன்னா கால் மிதிப்படாம அது சாவு இல்லாம இருக்கும். அதாவது மலைகளுக்கு இன்னொரு பேரு தமிழ் அகராதியில வரைன்னு சொல்றது. வரை அப்படின்னா மலைன்னு ஒரு பேர் இருக்கு. பெரியவரை பிடிக்க வேண்டும் என்றால் தோத்திரம் பாட வேண்டும். இதுதான் தோத்திரம் பாடுற ஒரு பழக்கம். தோத்திரம் படிச்சாதான் அவங்களுக்கு கேட்கும், அவங்களுக்கு நம்மளை பிடிக்குங்கிறதுக்காக தோத்திரம் பாடுறது. இப்போ வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம அண்ணன் ஆவலோட எதிர்பார்க்குறாங்க. அதாவது சொந்த காசுல சூனியம் வைப்பான்னு சொல்லுவாங்க, அது நான் தான். ஏதாவது கேட்டு எழுதி கொடுங்க, வர்றாங்க, சாலையிலேருந்து பெரியவங்க வர்றாங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தா என்னைய தானே மாட்டி விட்டாங்க, நீயே சொல்லுன்னு சொல்லி. இப்ப பாருங்க என்னென்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு சொல்லி அதை சொல்லிடுறேன். பஞ்சாட்சரம், அதாவது பஞ்சாட்சரம்ன்றது என்னன்னா, அவர் வரல, அவரை வந்து அவரை பேச விட்டார், பேருக்கே விளக்கம் சொல்றதுதான் போதும், அவர் ஆளையே காணோம். ஆமா, அதனால இது அடுத்த தடவை தான் சொல்லணும். பஞ்சாட்சரம்ன்றது, பஞ்சாட்சரம்னு நூல்ல வந்து பாடும் பஞ்சாட்சரம்னு பாட்டுல கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு பஞ்சாட்சரம்ன்றது புரட்டாசி மாத திருவிழால எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய பிரசாதத்துக்கு பேரு பஞ்சாட்சரம். அப்ப பஞ்சாட்சரம் என்னன்றது தெரியும்னு அதை ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு படிச்ச ஒரு பொங்கல் பாட்டுல ஜகாதியம் தம் விளங்கும், ஜகாதியம் தம் விளங்கும் தேவன் அவாந்தர காட்டினிலே. எவ்வளவோ காடு இருக்குங்க, நைசீரியா காடு இருக்கு, என்னென்னமோ காடு சொல்றாங்க. இங்க கூட வடலூர் வண்டலூர் காடு கூட இருக்கு. ஆனா நம்ம தெய்வத்தோட அவாந்தர காடுன்னு ஒரு காடு குறிப்பிடுறாங்க. இந்த காடை பத்தி விளக்கம் சொல்லணும். இது என்ன காடு, அவாந்தரம்னா என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்பதான் அந்த காட்டோடைய முடிவு தெரியும். இதை அடுத்த தடவை பேசுறேன். போன தடவை கொடுத்ததுக்கு நான் விளக்கம் சொல்லணும். அதை இப்போ வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. உறக்கம் என்பது சாவு, உறங்காமை என்பது வாழ்வு, ஞானம். நம்மள உறக்கம்னா உறக்கத்துல என்ன நிகழுது, இதைத்தான் அவங்க கேள்வியா கேட்டிருக்காங்க. இந்த உறக்கம்ன்ற சொல்ல பத்தி, அதாவது தொல்காப்பியத்துல சொல்லக்கூடியதை நான் சொல்றேன். நீரிடை உறங்கும் சங்கு, நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யாள். உறங்குதுன்னு சொன்னா அது கவலை இல்லைன்னு அர்த்தம். நாளைக்கு பரீட்சையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு பையன் படிக்காம தூங்குறான்னு சொன்னா அவனுக்கு கவலை இல்லை. அவன் பாஸ் ஆனான்னா ஃபெயில் ஆனான்னா அந்த கவலை இல்லை, அதனால அவன் தூங்குறான். நாளைக்கு பரீட்சையை வச்சுக்கிட்டு தூக்கம் எப்படி வரும்? வராது. அப்போ உறக்கம்ன்றது என்ன, தூக்கம்னா என்ன, இது தெரியணும். நம்ம மகா சங்கல்ப மந்திரத்துல சொல்லுவான், ஊன் உறக்கமற்ற எங்கள் குலதெய்வம்னு சொல்றான். அப்போ உறக்கம் இல்லைங்கிறத தான் சொல்றாங்க. உறக்கம்னா சாவுன்னு சொல்றான். இதை வந்து தொல்காப்பியத்திலே அவங்க மாத்தி சொல்றாங்க. அதாவது செடி கொடிகளுக்கு ஓரறிவு, அது இரவு ஆயிடுச்சுன்னா தூங்கிடும். சங்கு நத்தை ஈரறிவு உள்ளது, கரையான் எறும்பு மூவறிவு, நண்டு வண்டு இவைகளுக்கு நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதரில் சிலர்களுக்கு ஆறறிவு உள்ளவர்கள் இருக்காங்க. இதுல ஓரறிவு உள்ள ஜீவராசி உறங்குகிறது என்பதை மாற்றி அமைப்பதற்காக உறங்குதுன்ற வார்த்தையை சொல்லாம வேறொரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நல்லா பாருங்க. நீரிடை இருக்கும் சங்கு நிழலிடை உழவும் மேதி. இந்த மேதினா என்னன்னு தெரியணும். ஒண்ணும் இல்லை, காலையில விவசாயம் பண்றதுக்கு விவசாயி வந்து உழுகிறதுக்கு போவாரு. நெற்பயிர் அவர் பாதுகாக்கிறது, அவர் நமக்கு தேவையான உணவுகளை அவர் படைக்கிறதுக்காக அவர் போறார் விவசாயி. அவர் கூட எரும மாடு போகும். எரும மாடுக்கு பேரு மேதி. எரும மாடு என்ன செய்யும், அதுக்கு புல்வயல் உண்டு, அதுக்கு ஆகாரம் புல்லு தான். அந்த புல்லை சாப்பிட்டு நிழல்ல வந்து படுத்துரும். என்னன்னா விலங்குகள் அதிகமா சாப்பிடுறது எரும மாடு தான். அதனால நிழலிடை உழவும் மேதி தாரிடை உழவும் வண்டு. தாரிடை என்பது மாலை பொழுது, தாரிடை என்பது. இதுல வந்து வண்டு என்ன செய்யும்னு சொன்னா தேன் எடுக்க வர்றது அதுக்கு அளவு தெரியாம அளவுக்கு மீறி சாப்பிட்றோம். அந்த மதி மயக்கத்துல அந்த மலர்லயே அது கிடக்கும். இதுல உறங்குதுன்னு சொன்னா செத்து போச்சுன்னு அர்த்தம். அதனால அது சாவு கிடையாது. அதை மாத்தி சொல்றாங்க. தாரிடை உழவும் வண்டு தாமரை விளங்கும் செய்யாள். அதுனா தாமரை விளங்கும் செய்யாள் அப்படின்றது லட்சுமி. லட்சுமி வந்து தாமரையில உறங்கிருச்சுன்னு சொன்னா கவலை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இந்த தொல்காப்பிய நடந்தது வந்து அது ஒரு நாடு, கோசலைன்ற நாட்டில் நடந்தது இந்த தொல்காப்பியம். கோசலைன்றது என்ன அப்படின்னா, கோ என்பா மயிலு, உசிலை என்பது சோலைவனம். மயில்கள் அதிகமா இருக்கிறது சோலைவனம். ஆனா பாலைவனத்துல வந்து ஒட்டகம் தான் அதிகமா இருக்கும், மயில்கள் அங்க இருக்காது. மயில்கள் இருக்கிறது சோலைவனம். அங்க எந்த கவலையும் இருக்காது, எல்லா வசதிகளும் உண்டு. அதனால எல்லாமே இருக்குன்றத சொல்றாங்க. தாமரை விளங்கும் செய்யாள்னு சொல்றது, செய்யாள் என்பது லட்சுமி, லட்சுமி என்பது தாமரையில் விளங்கி கொண்டிருக்கிறது. இது வந்து ஐந்தறிவோட முடிச்சுட்டாங்க. செல்வம்லாம் ஐந்தறிவுல வந்துருச்சு. ஆறாவது அறிவுக்கு வரும்போது இதய தாமரைன்னு ஒரு தாமரை இருக்கு. அந்த இதய தாமரையில விளங்கக்கூடிய சரஸ்வதியானது எங்க உலவிக் கொண்டிருக்கிறது? அது உறங்கிருச்சுன்னா என்ன ஆகும்? அதனாலதான் உறக்கம் என்பது சாவு, உறங்காமை என்பது வாழ்வு, ஞானம் அப்படின்னு அதை வச்சாங்க. இது உறக்கத்தையும் தூக்கத்தையும் நம்ம ஒன்னா சொல்றதுனால ரொம்ப பேர்த்துக்கு அது குழம்பி போச்சு. ஒரு பொருளின் சேர்க்கையினால் அதன் பேர் பெறுது. ஒரு பொருள், அதாவது உதாரணமா சொல்றேனே, இப்போ ஒரு எந்த ஒரு தின்பண்டத்தை கூட வச்சுக்கிறோமே, ஒரு எதை எடுத்து சாப்பிட்டாலுமே சப்புன்னு இருந்துச்சுன்னா உப்பு இல்லைன்னு அர்த்தம். அந்த உப்பு சேர்ந்தவொடனே அது ருசி நல்லா இருக்கும். ஆனா நம்ம வந்து உப்பு சேர்த்துறீங்களான்னு கேட்கறது இல்லை, அந்த பொருளுடைய பேரை சொல்லுவோம். அது படைக்கப்படுறது வடை, இது கூட்டு, இது பொரியல், இது குழம்பு, இதுக்கெல்லாம் சொல்ற காரணம் பேர் பெறுறது வந்து பொருளின் சேர்க்கை. இது மாதிரி நம்ம இதயத்தாமரையில விளங்கக்கூடிய சரஸ்வதியின் அதை எப்படி விழிக்க வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த விளக்கம். இதை தெரியாம நம்ம வந்து எல்லாம் உறக்கம்னா தூக்கம்னு சொல்றாங்க, சாவுன்னு சொல்றாங்களேன்னு சொல்லி அதை ஒரு கேள்வியா கேட்டதுனால அவருக்கு சொன்னேன். அடுத்தபடியா சரி, அடுத்து என்ன ரெண்டு கேள்விகளுக்கு வந்து நான் அடுத்த மாசம் விடை சொல்றேன். ஏன்னா அண்ணா ரொம்ப ஆவலா கேட்குறாங்க. அடுத்து வந்து என்ன ஒரு சின்ன ஒரு குறிப்பு ஒன்று சொல்றேன். இந்த புதுசா வர்றவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். ஏதோ வர்றீங்க போறீங்கன்னு இருந்தீங்கன்னா யாரும் கண்டுக்கிற மாட்டோம். எங்களுக்கு நிர்வாகம்னு ஒன்று இருக்கு, அதில் வந்து நீங்கள் யாருன்னு ஆஜர்படுத்தணும். ஏதோ நாங்கள் ஒருத்தர் ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் ஒருத்தர் சொன்னார், நான் 2 வருஷமா மதுரை பெருங்குடி சாலைக்கு இது சாரி இதுக்கு வர்றேன், பனையூர் சாலைக்கு போகிறேன், எனக்கு அடக்கத்துக்கு இடம் கொடுன்னு கேட்டார். யார் போனாருன்னே தெரியாது. அதனால நாங்கள் வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதனால எங்கள் பொறுப்பாளர்களை சந்திச்சு இங்கே உள்ள பொறுப்பாளர்களை பார்த்து யாருன்னு அறிமுகம் ஆயிக்கங்க. அறிமுகம் இல்லாத வரைக்கும் நீங்கள் தாராளமாக வரலாம் போகலாம், நாங்கள் கண்டுக்கிற மாட்டோம். நீங்கள் வர்றதுன்னா அறிமுகப்படுத்திக்கங்க, நாங்கள் என்ன முறைன்றதை சொல்கிறோம், எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்கிறோம். அதனால அதை சொல்ல வேண்டிய வந்துச்சு. புதுசாக வர்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறணும். நான் வரேன். எப்போ சரி, நான் என்னுடைய முத்தி கோயிலை நான் அடுத்து சொல்கிறேன். பஞ்சாட்சரம்ன்றதையும் அவாந்தர காடுங்கிறதையும் விளக்கமாக சொல்கிறேன்.